ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா டெல்லி அணியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வீரரை CSK தற்போது ட்ரேட் முறையில் சென்னை அணியில் இருக்கக்கூடிய ஒரு வீரரை கொடுத்துட்டு அவரை வாங்க போகிறாங்க. டெல்லி அணி ஒரு தமிழக வீரரை மதிக்காமல் மிக மோசமாக நடத்தியிருப்பது தற்போது அவரே வாயை திறந்து உண்மையை சொல்லியிருக்காங்க. இது தற்போது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ரசிகர்களுக்கு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஐபிஎல்லில் பார்த்தீங்கன்னா மெகா ஏலத்தில் டெல்லி அணி சுமார் பத்து கோடி ரூபாயை கொடுத்து அவங்க தமிழக வீரரான நடராஜன் அவர்களை எடுத்தாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு இந்த தொடர் முழுக்க வாய்ப்பு கொடுக்கவில்லை. கடைசியாக ஒரு இரண்டிலிருந்து மூன்று போட்டிகளை மட்டுமே வாய்ப்பு கொடுத்தாங்க. தனக்கு கிடைத்த முதல் போட்டி வாய்ப்பையை சிறப்பாக பயன்படுத்தி இரண்டு ஓவர்களில் இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தி குறைவான ரன்களே வந்து கொடுத்திருந்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா குஜராத் அணிக்கு எதிரான போட்டியில் இவங்க ரன்களை அதிகமாக கொடுத்தாங்க. இருந்தாலும் இவங்க டெல்லி அணியில் இருக்கக்கூடிய மற்ற பவுலர்ஸை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் கொடுத்துருந்தாங்க. ஏன் அப்படின்னா அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இருநூறுக்கும் அதிகமான ஒரு டார்கெட்டை குஜராத் பேட்ஸ்மேன்களான சுப்மன் கில் மற்றும் சாய் சுதர்சன் இரண்டு பேரும் விக்கெட்டை இழக்காமல் பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. அவங்க இரண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அனைத்து பவுலர்களையுமே டார்கெட் பண்ணி அடித்தாங்க. அந்த ஒரு போட்டியில் ரன்னை அதிகமாக கொடுத்தது பெரிய விஷயம் இல்லை. அதே போல் மும்பை அணிக்கு எதிராக ஒரு வலுவான பேட்டிங் ஆர்டர் இருக்கக்கூடிய ஒரு அணிக்கு எதிராக இவங்க நாலு ஓவருக்கு நாற்பது ரன்களை கொடுத்தாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டுருச்சு. கடைசியாக விளையாண்ட போட்டியில் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. சீசன் ஆரம்பத்தில் தான் இவங்களுக்கு அணியில் ஸ்டார்க் வந்து இருந்தாங்க. அவங்க வெளியேறியதற்கு பிறகும் கூட நடராஜனுக்கு பெரிய அளவில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதனால் அவங்க வாய்ப்புக்காக காத்திருந்து ரொம்பவே ஏமாந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, அணியில் இவங்களுக்கு முக்கியத்துவம் சுத்தமாகவே இல்லையாம். யாருமே இவரை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடராஜன் அவர்கள் தனக்கு மிகவும் நெருக்கமான சில நபர்களிடம் இது தொடர்பாக பேசி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்காங்க. இது தொடர்பான தகவல் தான் தற்போது வெளியாகி இருக்குது. இந்த நிலைமையில அடுத்த சீசனுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா மினி ஆக்ஷன் நடைபெறும். அந்த மினி ஆக்ஷனுக்கு முன்பாகவே டெல்லி அணியில் இருந்து வெளியேற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது நடராஜன் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது எந்த அணி தன்னை ட்ரேட் முறையில் எடுப்பதற்கு தற்போது ஆர்வம் காட்டுறாங்களோ அவங்க கிட்ட பெரிய அளவில் பேரம் பேரம் பேசாமல் அணிக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு முடிவில் தற்போது நடராஜன் அவர்கள் இருக்காங்க. இந்த ஒரு தகவல் தெரிய வரவும் தற்போது CSK இவரை எடுப்பதற்கு ஆர்வம் காட்டியிருக்காங்க. தற்போது அணியில் டெத் பவுலராக இருக்கக்கூடிய பதிரனா பார்த்தீங்கன்னா அதிகமான ரன்களை வாரி வழங்குறாங்க. அதே சமயத்தில் இவருடைய பெரிய மைனஸ் பாயிண்ட்னு பார்க்கும்போது அதிகமான எக்ஸ்ட்ராஸை வீசுகிறாங்க. இவங்களை கம்பேர் பண்ணும்போது நடராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஒரு பவுலர். இவங்க ரன்களை அதிகமாக வாரி வழங்க மாட்டாங்க, எக்ஸ்ட்ராஸும் ரொம்ப போட மாட்டாங்க. இவரை ஒரு டெத் பவுலராக எடுத்து உள்ளே வச்சோம் அப்படின்னா அது அணிக்கு பெரிய பலமாக இருக்கும் அப்படின்னு தற்போது CSK பார்த்தீங்கன்னா நினைக்கிறாங்க. இதனால் CSK அணி ட்ரேட் முறையில் தற்போது நடராஜன் அவர்களை வாங்குவதற்கு திட்டம் போட்டிருக்காங்க. அதற்காக அணியில் இருக்கக்கூடிய மற்றொரு சுழற்பந்து வீச்சாளரான ரவிச்சந்திரன் அஸ்வினை தற்போது பார்த்தீங்கன்னா டெல்லி அணிக்கிட்ட கொடுத்துட்டு இவரை வாங்குவதற்கு திட்டம் போட்டிருக்காங்க. ரவிச்சந்திரன் அஸ்வினையும் சுமார் பத்து கோடி ரூபாய் கொடுத்து CSK அணி ஏலத்தில் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது அணியில் பார்த்தீங்கன்னா சுழற்பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நூர் அகமது ஒரு நல்ல திறமையான இளம் சுழற்பந்து வீச்சாளராக இருக்காங்க. இவங்களை தாண்டி ரவீந்திர ஜடேஜா அணியில் இருக்காங்க. இதனால் மூணு சுழற்பந்து வீச்சாளர்களை வைத்து விளையாடுவது பெரிய அளவில் சாதகமாக இருக்காது. அதனால் ரவிச்சந்திரன் அஸ்வினை தற்போது ரிலீஸ் பண்ணுவதற்கான ஒரு முடிவுக்கு CSK வந்திருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மினி ஆக்ஷனுக்கு முன்பாகவே நடராஜனை இவங்க ட்ரேட் பண்ணிவிட்டு ரவிச்சந்திரன் அஸ்வினை டெல்லி அணிக்கு கொடுக்க போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.